நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் பன்னீர்மடை ஊராட்சிக்கு உட்பட்ட தாலியூர் கிராமத்தில் வசித்து வந்தவர்தான் நாற்பத்தி ஆறு வயதான மகேஸ்வரி. இவருடைய கணவர் அதிமுகவைச் சேர்ந்த கவி சரவணன். ஐம்பத்தி ஒரு வயதான இவர் பன்னீர்மடை ஊராட்சி முன்னாள் தலைவராகவும் அதிமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலராகவும் பொறுப்பு வகித்துள்ளார். இதுக்கிடையில் கவி சரவணனுக்கு பல பெண்களுடன் திருமணத்தை மீறிய உறவு இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதை தெரிஞ்சுக்கிட்ட மகேஸ்வரி தன்னுடைய கணவர்கிட்ட, இந்த மாதிரியெல்லாம் வச்சுக்காதீங்க, நீங்கள் ஒரு பெரிய மனுஷன், இதை மாதிரி மற்றவங்க உங்களை கே கேள்விப்பட்டாங்கன்னா எனக்கு அசிங்கம், எல்லாத்துக்கும் அசிங்கம், நம்ம பிள்ளைங்களுக்கும் அசிங்கம், இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி தகராறு செய்து வந்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் கவி சரவணன் தன்னோட மனைவியோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மகேஸ்வரியை விட்டுட்டு பிரிஞ்சு போய் வடவள்ளி பகுதியில் தனியாக வசித்து வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் கவி சரவணன் கிட்ட கடந்த பல ஆண்டுகளாக டிரைவர் ஒருத்தர் வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அவர் பேர் சுரேஷ். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தாலியூரில் உள்ள மகேஸ்வரியோட வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போது தன்னோட கணவர் தொடர்பு குறித்து பேசிய மகேஸ்வரி, இதுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லி டிரைவர் சுரேஷை திட்டியிருக்கிறாங்க. இதனால் ஏற்பட்ட தகராறில் ஆத்திரமான சுரேஷ் தான் மறைச்சி வச்சிருந்த கத்தியால் மகேஸ்வரியை கொடூரமாக குத்தி கொலை செஞ்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அதிமுக பிரமுகர் கவி சரவணன்ட்ட போயிட்டு மகேஸ்வரி தன்னை திட்டியதால் நான் ஆத்திரத்தில் கொலை செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவே அவர் ஓட்டுநர் சுரேஷை தடாகம் காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிருந்திருக்காரு. இதுக்கப்புறம் சுரேஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ரிமாண்ட் செய்த போலீஸார் இந்த வழக்கை அடுத்த கட்ட நகர்வு குறித்து விசாரணை மேற்கொள்கிறாங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் பதினஞ்சு ஆண்டுகளாக வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு கவி சரவணன்ட்ட ஓட்டுநராக. வேலை பார்த்தது வந்து மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் அவர் தான் செஞ்சு வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த நிலையில் டிரைவர் சுரேஷ் மகேஸ்வரியை கொலை செஞ்சது போலீஸாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா சாதாரணமாக திட்டத்துக்கெல்லாம் எப்படி கொலை செய்வாங்க? இப்போது ஒரு வீட்டில் ஒருத்தங்க வேலை செய்கிறாங்க, அவங்க முதலாளியே தொழிலாளியை திட்டுறது வழக்கம் தானே, அதுக்காகலாமா கொலை செய்வாங்க? அப்படி பார்த்தா ஏகப்பட்ட கொலை நடக்கணுமே, இதுக்கெல்லாம் கொலை பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, நீ உண்மையை சொல்லு, இல்லைனா உனக்கு ஆயுசுக்கும் தண்டனை தான், இல்லை உனக்கு தூக்கு தண்டனையே நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம், உன்னை யார் வந்து இந்த மாதிரி செய்ய சொன்னது, இல்லை வேறு ஏதாவது மோட்டிவ் இருக்கா, நீ உண்மையை சொன்னால் தான் போச்சு, இல்லைனா நாங்கள் உன்னை அடிச்சே கொன்னுடுவோம், ரிமாண்டில் நாங்கள் உன்னை வந்து இதுக்காக தான் எடுத்திருக்கோம், உன்கிட்ட உண்மையை வர வைக்கணும், இல்லைனா நீ சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டி இருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணியிருக்கான், அச்சுச்சோ நமக்கு தேவையில்லாத வேலையை நம்ம தலையில் தூக்கி போட்ட மாட்டுக்கு, நம்ம எல்லா உண்மையும் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். அதில் தான் திடீர் திருப்பமாக அதிமுக பிரக பிரமுகர் கவி சரவணன் ஓட்டுநர் சுரேஷை வச்சு தன்னோட மனைவியை கொலை செஞ்சிருக்கிறது தெரிய வந்தது.
அப்புறம் சுரேஷ் அளித்த வாக்குமூலம் என்ன அப்படின்னா, அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி மேட்டுப்பாளையம் பத்ரகாளியம்மன் கோவில் வளாகத்தில் நடந்த விருந்து நிகழ்ச்சியில் நானும் சரவணனும் கலந்துக்கிட்டோம். அப்போது அவர் ம மகேஸ்வரியால் தொந்தரவு அதிகமாக இருக்குது, எனக்கு விவாகரத்து தரமாட்டேன்றா அவ அவள் இருக்கிற வரைக்கும் என்னால் நிம்மதியாக வாழ முடியாது, அவள் விவாகரத்து கொடுக்காம நான் எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவளை நீ அதனால் கொலை செஞ்சிடு, வழக்கு ஏதாவது கேஸு கீஸு வந்ததுன்னா நான் ஜாமீன் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், திண்டுக்கல்ல வேடசந்தூர் செங்கல் சூளையை நீ பார்த்துக்கோ, உனக்கு நான் அந்த செங்கல் சூளையை நான் கொடுத்துட்றேன், அதை வச்சு நீ பொழைச்சிக்கோ, உனக்கு வேண்டிய வசதி எல்லாத்தையும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரியை கொலை செய்யறதுக்கு தூண்டி இருந்திருக்காரு. இதை சொன்ன உடனே அவருக்கு ஓஹோ, நமக்கு ஒரு செங்கல் சூளையே கிடைக்குது, நம்ம அவரை மாதிரியே ஒரு பெரிய பணக்காரன் ஆயிடலாம், இந்த கொலை தானே, நம்மளை ஜாமீன்லேயே வெளில எடுத்துருவாங்க, பணத்தை பற்றி பிரச்சனையே இல்லை, இவர் வந்து கவுன்சிலராக இருந்திருக்காரு, நம்ம இவங்கள்ட்ட எவ்வளோ நாளாக உதவி செய்கிறோம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, இதை பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணியிருக்காரு, நேராக அவங்களோட வீட்டுக்கு போயிருக்காரு. சும்மா அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசி, அவங்கக்கிட்ட கோவப்படுற மாதிரி கோவப்பட்டு, அவங்க சண்டை பிடிக்கிற மாதிரி சண்டை பிடிச்சி உடனே வந்து அவங்க கொலை செஞ்சுருந்துருக்காங்க. இந்த உண்மையை எல்லாத்தையும் போலீஸார்கிட்ட தெரிவிக்கிறாங்க. இதை கேட்ட போலீஸார், அத்தனையும் செஞ்சது அந்த கவி சரவணன் தானா, அப்போது நீ வந்து ஒரு அம்பு மட்டும்தான், உன்னை ஏவனது வந்து வேற ஆள், வா நடைய கட்டு அப்படின்னு சொல்லிட்டு நேராக கவி சரவணனோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அவனையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னோட மனைவியை வந்து நீ தான் இவனை வச்சு கொலை பண்ணியிருக்க அப்படின்ற வாக்குமூலத்தை வந்து சொல்லிட்டான், இனி நீ தப்பிக்க முடியாது, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருந்திருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்றி ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.